எல்லாருக்கும் வணக்கம். இளைஞர்கள், மாணவர்கள், பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் இந்த பதிவின் மூலியமா, தயவு செய்து அதிக புத்தக வாசிப்பு பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. ஒழுக்கமான வாழ்க்கையை வாழ்ற வழியை பாருங்க. சரக்கு, கஞ்சா, போதை, சிகரெட்டு போன்ற ஏனைய எந்த கெட்ட பழக்கமா இருந்தாலும் அது வெளியே வந்துருங்க. சரியான பாதையில, ஒழுக்கமான பார்வையில, நேர்மையான ஒரு பாதையில, பார்வையில நீங்க இருக்கணும் வாழ்க்கையில. அதுக்கப்புறம் பெற்றோர்கள் சொல்ல கேட்டு மதிச்சு நடந்துக்க பழகிக்கோங்க. அதுக்கப்புறம் பள்ளியில போய் சரியா படிச்சு நல்ல மதிப்பெண் பெறுங்க. 10வது, 11, 12ல சரியான மதிப்பெண் பெறுங்க. எப்பவுமே நல்ல மதிப்பெண் பெறுவதற்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் 11, 12ல நல்ல மதிப்பெண் பெறணும். அதுக்கப்புறம் நல்ல கல்லூரியில நல்ல படிப்பு, இன்ஜினியரிங், மெடிசன், டாக்டர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸு, ஆர்ட்ஸு, அப்புறம் வந்து கலை கல்லூரிகள், அறிவியல் சார்ந்த கல்லூரிகள், அப்புறம் வழக்கறிஞர் தொழில், இந்த மாதிரி சட்டக்கல்வி, இந்த மாதிரி நிறைய கல்வியில் வாய்ப்புகள் இருக்கு. என்ன, அதை நோக்கி நகருங்க. வங்கி பணிகள் அதை நோக்கி நகருங்க. அரசு பணிகள் நோக்கி நகருங்க. டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி, மத்திய அரசு பணிகள், மாநில அரசு பணிகள், குரூப் 1, குரூப் 2, குரூப் 2A, அப்புறம் வந்து குரூப் 3, குரூப் 4 போன்ற பணிகள் நோக்கி நகருங்க. அதுக்கப்புறம் அரசியலுக்கு போகிறவங்க அதற்கான முயற்சிகளை செய்யுங்க. அதற்காக கடுமையாக உழைச்சு அதை நோக்கி நகருங்க. அதுக்கப்புறம் நீதிபதிகள் ஆகக்கூடியவர்கள் சட்டக்கல்வி படித்து வழக்கறிஞராகி தொழில் செய்து நீங்கள் நீதிபதி ஆகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. நீதிபதி தேர்வுகள் எழுதுங்க. இந்த மாதிரி வாழ்க்கையில வந்து ஒரு திட்டமிடல் வைங்க. இளமையிலேயே ஒரு திட்டமிடல் வைங்க. இதுதான் என்னுடைய கனவு, இதுதான் நான் போய் அடைய வேண்டிய இலக்கு, நான் இந்த பாதையில தான் பயணமாவேன், நான் இதை தான் அடைவேன், நான் இப்படி தான் போவேன், நான் இப்படி தான் என்னோட இலக்குகள் அடைவேன் அப்படின்னு சொல்லி வாழ்க்கை ஒரு திட்டத்தை வச்சு அந்த திட்டத்தை நோக்கி நகர்ற வழியை இந்த இளம் வயதுலேருந்தே அதுக்கான முயற்சிகளை செய்யுங்க. இளம் வயதுலேருந்தே அதுக்கான எஃபர்ட்ஸ் போடுங்க. கடினமாக உழைங்க. அப்புறம் வந்து நல்ல உணவு, உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க.